கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷன்ல நம்ம பார்க்க போற புஸ்தகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1 கொரிந்தியர். ஆமா, முழு புஸ்தகத்தையுமே நம்ம சுருக்கமா பார்க்கலாம் அப்படின்றது என்னுடைய ஆசை. இந்த புஸ்தகத்தை நம்ம பார்க்கும் பொழுது என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பிரச்சனைகள் நிறைந்த ஒரு சபையை பார்ப்போம். ஸோ பவுலானவன் இந்த புஸ்தகத்தை எழுதும் பொழுது ஒரு பிரச்சனை மாத்தி இன்னொரு பிரச்சனை மாத்தி எழுத வேண்டிய ஒரு கட்டாயம் அவனுக்கு நேர்ந்தது. 1 கொரிந்தியர் இந்த பிரச்சனைகள்லாம் குறித்து நான் மென்ஷன் பண்றேன் பாருங்க. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 10வது வசனம். பிரிவினைகள் நிறைந்த ஒரு சபையாக இருந்தது. ஒரு சில பேர் நான் பவுலை சார்ந்தவன் அப்படின்னாங்க, ஒரு சில பேர் நான் பேதுருவை சார்ந்தவன் அப்படின்னாங்க, ஒரு சில பேர் நாங்கள் அப்போலோவை சார்ந்தவன் அப்படின்னு சொன்னாங்க. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 3வது வசனம். பொறாமை இந்த சபைக்கு உள்ள இருந்தது, வாக்குவாதம் இருந்தது. மாமிசத்திற்குரியவர்களாக இந்த சபையோர்கள் மனுஷர் மார்க்கமாய், அதாவது அவிசுவாசிகளை போல நடந்துக்கிட்டாங்க. மறுபடியும் பிரிவினையை குறித்து இந்த இடத்துல பேசுறாரு. ஒருவன் நான் பவுலை சார்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்போலோவை சார்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியினால் நீங்கள் மாமிசத்தின்படி நடக்கிறீர்கள் அல்லவா அப்படின்னு பவுலானவன் கேட்கிறான். இங்க 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 4வது வசனம். போக போக பிரச்சனை ரொம்ப பெருசாயிட்டே இருக்கு. ஸோ 1 கொரிந்தியர் 5வது அதிகாரத்துல வந்து விபச்சாரம் அவர்களுக்கு மத்தியிலே கடைபிடிக்கப்பட்டது. அதாவது ஒருவன் தன்னுடைய தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஐயோ இவ்வளவு பிரச்சனை ஒரு சபையில இருக்க முடியுமா அப்படின்றது தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம 1 கொரிந்தியர் 6வது அதிகாரத்துல 2 விசுவாசிகளுக்கு நடையில சண்டை வந்துட்டு ஒரு அவிசுவாசிகளுடைய அந்த கோர்ட்டுக்கு மத்தியில போய் அவங்க நின்னுடுறாங்க. ஒருவனுக்கு வேறொருவனுடன் வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதிக்காரிடத்தில் போக துணிகிறது என்ன? 6வது அதிகாரம் 1வது வசனம். 7வது அதிகாரத்துல திருமணத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாத சந்தேகங்கள் இருக்கக்கூடிய வகையில இருக்கிறாங்க. 8வது அதிகாரத்துல வந்து விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை குறித்தும் அறிவை குறித்தும் அன்பை குறித்தும் அறியாத ஜனங்களாக இருந்தாங்க. ஸோ 13வது அதிகாரம் முடிஞ்சு 14 பார்க்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வரங்களை அவர்கள் கையாண்ட விதம் வந்து ரொம்ப மோசமா இருந்தது. ரைட்? தன்னுடைய வரங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளவும் தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளவும் தான் அந்த வரங்களை பயன்படுத்தினார்களே தவிர மற்றவர்களுடைய பக்தி வைராக்கியத்துக்கோ அல்லது கர்த்தரை சேவிக்கக்கூடிய வகையிலேயோ இந்த வரங்களை கையாளவில்லை. ஸோ இந்த புஸ்தகத்தை சுருக்கமாக படிக்கும் பொழுது நம்ம பார்க்கும்போது இவ்வளவு பிரச்சனைகள் நிறைந்த சபையா, இவ்வளவு பிரச்சனைகள் நிறைந்த விசுவாசிகளா அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்த்தர் எப்படி பார்க்கிறாரு அப்படின்றது நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியம். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்க. கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக கர்த்தர் பார்த்தார்.
அமேசிங்ல. ஸோ இந்த விசுவாசிகளை எப்படி பார்க்கிறார்? இதுதான் நம்மளுடைய ஸ்தானத்தை குறித்த சத்தியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும், ரெண்டாவது பாயிண்ட் என்னது? பரிசுத்தவான்கள் ஆகும்படிக்கு அழைக்கப்பட்டவர்களாகவும். ரைட், ரெண்டுமே இருக்கு. அவருடைய கண்கள்ல நம்ம பரிசுத்தவான்கள் அப்படின்னு பார்க்கிறாரு. ரெண்டாவது என்னது? நாம் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்குரிய அந்த முழு சிரமத்தையும் அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரத்துல படிக்கும்போது பார்ப்போம், நம்மளுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஸோ இந்த கர்த்தர் தான் நம்மளுடைய கர்த்தர். நம்மோடு கிரியை செய்து நம்மை அவருடைய மறுரூபமாக மாற்றும்படிக்கு இடைப்படக்கூடிய ஒரு கர்த்தர். அதற்கென பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அதற்காக வேத வசனத்தை கொடுத்திருக்கிறார். இந்த கர்த்தரை பார்க்கும் பொழுது இவ்வளவு அன்பு செலுத்தக்கூடிய கர்த்தர், இவரை பின்தொடரக்கூடிய வகையில நம்ம வாழ முடியும் அப்படின்ற ஒரு விசுவாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கர்த்தராக தான் பார்க்கிறோம். So I thought I would share this thought as a part of the devotion. Thank you so much. God bless you.